வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, மீண்டும் உங்களுக்காக ஓர் கவிதை. இதோ அந்த கவிதை, இதயம் றணமாகிறது. கவிதை இதயம் றணமாகிறது. ஆத்தாடி அவள் என்னை காத்தாடி போல சுத்தவிட்டாள். பேருந்து வேகத்தை விட பேரழகி எனக்கு பேரானந்தம் தந்தாள். விழியோடு விழி மோதினாலும் மொழியோடு மொழி வேறு வேறு. ஆனால் காதலாகி கரம் பிடித்தோம். நாட்டுரிமை பெற்றுத் தந்தாள். நாம் இருவர் நம் உயிரில் ஓருயிர் உருவானது. காலங்கள் செல்லச் செல்ல என் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டாள். மஞ்சம் கொண்டவள் என்னை பஞ்சாக பறக்கவிட்டாள். படுக்கை வேறானது. பல வருடம் பாடுபட்டேன். பாவி அவள் மனதில் மதில் போட்டு வாழ்ந்தாள். வார்த்தைகளில் அம்புகளால் வாள் போல வீசினாள். ஒன்றான அடுப்பு இரண்டானது. இதயம் கிழிந்து இரத்தம் சிந்தியது. ஓட்டை வீட்டின் ஒழுக்குச் சட்டி போல் காதை குடைந்தாள். காலத்தை நான் கடந்து செல்ல கட்டாயத்தின் பேரில் நான் தனிமையாகிறேன். நான் தனிமையாகிறேன். இதயமெல்லாம் ரணமாகிறேன். இதயமெல்லாம் ரணமாகிறேன். ஆத்தாடி அவள் என்னை காத்தாடி போல் சுத்தவிட்டாள். பேருந்து வேகத்தை விட பேரழகி எனக்கு பேரானந்தம் தந்தாள். விழியோடு விழி மோதினாலும் மொழியோடு மொழி வேறு வேறு. ஆனால் காதலாகி கரம் பிடித்தோம். நாட்டுரிமை பெற்றுத் தந்தாள். நாம் இருவர் நம் உயிரில் ஓருயிர் உருவானது. காலங்கள் செல்லச் செல்ல என் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டாள். மஞ்சம் கொண்டவள் என்னை பஞ்சாக தூக்கி எறிந்தாள். படுக்கை வேறானது. பல வருடம் பாடுபட்டேன். பாவி அவள் மனதில் மதில் போட்டு வாழ்ந்தாள். வார்த்தைகளில் நம்புகளால் வாள் போல வீசினாள். ஒன்றான அடுப்பு இரண்டானது. இதயம் கிழிந்து இரத்தம் கசிந்தது. ஓட்டை வீட்டின் ஒழுக்குச் சட்டி போல் காதை குடைந்தாள். காலத்தை நான் கடந்து செல்ல கட்டாயத்தின் பேரில் நான் தனிமையாகிறேன். இதயமெல்லாம் ரணமாகிறேன். காலத்தை நான் கடந்து செல்ல கட்டாயத்தின் பேரில் நான் தனிமையாகிறேன். இதயமெல்லாம் ரணமாகிறேன். நன்றி அன்பான ரசிகர்களே, உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.